அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக நல்லறங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு இதுதான் கூலி என்று தெரிந்துவிட்டால் சுவராசியம் குறைந்துவிடும் அல்லவா? அதனால் தான் என்னமோ சூரத்து சஜிதா 17வது வசனத்தில் இறைவன் இவ்வாறும் சொல்லி காட்டுகிறான். ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். நல்லறங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லடியார்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய அந்த கூலியான மறுமையில் உடைய கண் குளிர்ச்சியை தரக்கூடிய அந்த பேரின்பத்தை இறைவன் எதிலே மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை எந்த ஒரு ஆன்மாவாலும் விளங்கி கொள்ள முடியாது, அறிய முடியாது என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான். அதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் எந்த கண்ணும் பார்த்திராத, யாரு சொல்லியும் கேட்டிராத, எந்த நபருடைய உள்ளத்தின் கற்பனையாக கூட உதித்திடாத அப்படிப்பட்ட ஒரு பேர் இன்பத்தை இறைவன் சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறார் நல்லடியார்களுக்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிதொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்லி தருவாங்க. சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் மற்றும் நசை போன்ற ஹதீஸ் நூல்களில் சஹல் இப்னு சாது சாயிது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சொர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்குது, யுகாலு லஹு ரையான், அது ரையான் என்று அந்த வாசலுக்கு பேர் சொல்லப்படும். அந்த வாசலுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், நோன்பாளிகளை தவிர வேறு யாருமே உள்ள நுழைந்து விட முடியாது. கியாமத்து நாளில் ஐன சாய்மு, நோன்பாளிகள்னால் என்ன எங்கேன்னு கேட்கக்கூடிய நேரத்தில் நோன்பாளிகள் எழுந்து வந்து நிற்பாங்க. நீங்கள் உள்ள நுழையுங்க என்று சொல்லுவாங்க. அந்த வாசல் அவர்களை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது. அவர்கள் உள்ளே நுழைந்ததோட வாசல்கள் பூட்டப்பட்டு விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நசையில அதிகப்படியாக அந்த ஒரு வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கும். எப்பொழுது உள்ள நுழையிறாங்களோ அவர்களுக்கு தாகம் என்பதை ஏற்படாது, அந்த அளவுக்கு உண்டான நியாமத்துகள் அவர்களுக்கு இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படியெல்லாம் சொர்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் கூட, அதனுடைய பேரின்பத்தை பற்றி இறைவனை வர்ணித்து சொல்லப்படக்கூடிய அந்த நிலையிலும் கூட, நாம் என்னமோ எல்லா காலங்களிலும், அது நோன்பாக இருந்தாலும் சரி, மற்ற காலங்களாக இருந்தாலும் சரி, பொடுபோக்குத்தனமாக தன்னை நம்ம இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறோம். அதனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிதொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்லி தருவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. ஜாமிய திர்மிதியில் அந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். மா ராயித்து மிஸ்லன்னார், நரகத்தை போன்று கொடுமையான ஒரு விஷயத்தை நான் பார்த்ததே கிடையாது என்றாலும் நாம யுஹாரிபுஹா, அதை விட்டு விரண்டோடக்கூடியவன் இன்னும் தூங்கி கொண்டு தான் இருக்கிறான். அதே நேரத்தை மா ராய்த்து மிசல் ஜன்னா, சொர்க்கத்தை போன்று உண்டான பேர் இன்பத்தை நான் பார்த்ததே கிடையாது என்றாலும் நாம யுத்தாலிபுஹா, அதை தேடக்கூடியவன் இன்னும் தூங்கி கொண்டு தானே இருக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.